குடுவாஞ்சேரியோட ஹாட்ஸ்பாட்ல நீங்கள் ஒரு இடம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த காயராபேட் ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்தில் இந்த சைட்டு இடத்துக்கு வந்துடலாம்.
கண்டிப்பாக ரீச் ஆகிடலாம்.
கிளாம்பாக்கம் பக்கத்தில் யார் யாரெல்லாம் இடம் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் இடத்த தாண்டி தான் அடுத்த இடத்தையே பார்க்க போகணும்.
கண்டிப்பாக
குடுவாஞ்சேரினா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நம்ம இடம் தான்.
நம்ம இடத்துக்கு தான் வரும். சென்னை சிட்டிக்குள்ளே ஒரு அண்ணா நகரில் என்னென்னலாம் இருக்குமோ எல்லாமே இங்கேயும் வந்துருச்சு.
இங்கேருந்து நம்ம OMR ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும், GST ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும்.
ஈஸியாக. கூடுவாஞ்சேரிங்கிறது ஒரு எஜுகேஷ்னல் ஹப்பாவுமே இருக்குது ப்ரோ.
ஓகே, வேலம்மாள் ஸ்கூலாக இருக்கட்டும், SRM ஸ்கூலாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு 5 நிமிஷத்தில் போயிடலாம். இப்போ 28 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா சென்னை குடுவாஞ்சேரியில் ஒரு இடம் வாங்கிடலாம்.
கண்டிப்பாக.
ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம VideoShop சேனலில் ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. ஸோ நீங்கள் குடுவாஞ்சேரி லொக்கேஷனில் குடுவாஞ்சேரியோட ஹாட்ஸ்பாட்டில் நீங்கள் ஒரு இடம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா குடுவாஞ்சேரியோட மெயினான ஒரு இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Kayarambedu Junction சொல்லுவாங்க. இந்த காயராம்பேடு ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டை வந்து யார் ஓன் பண்ணுறாங்க அப்படின்னா Narpavi Properties அப்படின்றவங்க தான் இந்த சைட்டை வந்து ஓன் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நற்பவி ப்ராப்பர்ட்டிஸ்ல வந்து நம்ம 2 சைட் வந்து வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அடுத்த நியூ ப்ராஜெக்ட்டுங்க. ப்ரீ லான்ச்லேயே ஒரு சில பிளாட்ஸ் வந்து புக் ஆயிருக்கு. இன்னைக்கு தான் வந்து இந்த சைட்டே வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. சைட்டோட நேம் வந்து வசந்தம் அவென்யூ. காயராம்பேடு லொகேஷன்ல இது வரைக்கும் நீங்க இடம் தேடிக்கிட்டு இருந்து உங்களுக்கு மிஸ் ஆயிருக்கு அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரைட்டான சாய்ஸா இருக்கும். நீங்க உடனே இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ரெண்டு பேருக்குமான ஒரு சூப்பரான ஒரு சாய்ஸ் தான் இந்த இடம். குடுவாஞ்சேரி தான் இன்னைக்கு சென்னையோட டெவலப் ஆன ஒரு ஏரியானே சொல்லலாம். சென்னையோட மெயினான ஒரு என்ட்ரன்ஸ்னே சொல்லலாம் இந்த குடுவாஞ்சேரியை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல உங்களோட இடமும் நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சைட்டை பத்தி மற்ற எல்லா டீட்டெயிலுமே நம்ம வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நற்பவி ப்ராப்பர்ட்டிஸோட வசந்தம் அவென்யூ சைட்டுக்குள்ளே இருக்கவங்க. ஸோ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ் ப்ரோ இருக்காரு. அவர்கிட்ட இந்த சைட்டை பற்றின எல்லா டீட்டெயிலுமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன்.
சொல்லுங்கள், நம்ம கம்பெனி பற்றி சொல்லுங்கள். நம்ம எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்?
Narpavi Properties வந்து 11 வருஷமாக படப்பை, ஆவடி இந்த சரௌண்டிங்லாம் முடிச்சுட்டு ECRல வெற்றிகரமாக முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம கூடுவாஞ்சேரியில் நிற்கிறோம்.
குடுவாஞ்சேரிக்கு வந்தாச்சு.
கூடுவாஞ்சேரிக்கு வந்தாச்சு. ஹாட் ஸ்பாட்டான கூடுவாஞ்சேரிக்கு வந்தாச்சு.
ஓகே, சென்னையோட ஹாட்ஸ்பாட்டு
எல்லாருமே கேட்குற ஒரு இடமா இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, அடுத்த அண்ணா நகர், அடுத்த சென்னை சிட்டியோட எக்ஸ்டென்ட்டுங்கும் போது என்ட்ரன்ஸ் மாதிரி ஆயிடுச்சு இப்போ கூடுவாஞ்சேரி.
இது எக்ஸாக்டாக எங்கே ப்ரோ இருக்குது?
கூடுவாஞ்சேரி ஸ்டேஷன்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலில் காயரம்பேடு ஜங்ஷன்லேருந்து ஒரு 400 மீட்டர்ஸில் இருக்குது.
ம்
இப்போ ஏன் கூடுவாஞ்சேரி அப்படிங்கும்போது உங்களுக்கு அடுத்த அண்ணா நகர்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு மேக்ஸிமம் எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து கம்பெனிஸாக இருக்கட்டும், ஐடி பார்க்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அக்சசபிளான ஒரு இடம்.
ம் ம்
மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி மாதிரி ஒரு இடம்.
ம்
ஜஸ்ட்டு 15 மினிட்ஸில் உங்களால் ரீச் ஆக முடியும் இங்கே இருந்து.
இங்கேருந்து
மற்றபடி சிப்காட் பார்த்தீங்கன்னா ஒரகடமாக இருக்கட்டும், இதாக இருக்கும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40 மினிட்ஸில் வந்து எல்லா சிப்காட்டையுமே அக்சசபிள் பண்ண ஒரே இடம் இந்த கூடுவாஞ்சேரி. இதனால தான் இங்கே வந்து மேக்ஸிமம் லைக் பண்ணுறாங்க. இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 10 to 12 மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகிடலாம்.
ம். இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்தில் இந்த சைட்டு இடத்துக்கு வந்துடலாம்.
கண்டிப்பாக ரீச் ஆகிடலாம்.
ஓகே, அப்போ கிளாம்பாக்கம் பக்கத்தில் யார் யாரெல்லாம் இடம் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி தானே ப்ரோ?
கண்டிப்பாக ப்ரோ. சென்னைக்கு வர்றவங்களுக்கு ஒரு என்ட்ரன்ஸாகவே இது இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு புறநகர் பகுதின்னு சொல்லாமல் இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லா வித வளர்ச்சியையும் பார்த்துட்டு வருது. இங்கே நம்ம இடம் வாங்கினா இப்போ ஃப்யூச்சர் பெனிஃபிட்ஸ் அதிகம் ப்ரோ. ஏன் சொல்கிறேன்னா, ஸ்கூல்ஸ், காலேஜஸ், IT parks எல்லாமே சுற்றி ஒரு அக்சசபிளான ஏரியா. இன்னும் சொல்லப்போனால் நம்ம பஸ் ஸ்டாண்டான கிளாம்பாக்கம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் அக்சசபிளில் இருக்குது.
ம். இங்கேருந்து 10 நிமிஷத்து.
இங்கேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் நான் வந்து ரீச் ஆகக்கூடிய தூரத்தில் தான் இருக்குது.
ஓகே, இப்போ குடுவாஞ்சேரியில் என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ கூடுவாஞ்சேரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அக்சசபிள் வந்து ரோட் அக்சசபிலிட்டி.
ம். ம்.
இந்த நெல்லிக்குப்பம் ரோடானது நேராக போய் திருப்போரூர் OMR ஜங்ஷனை வந்து மீட் பண்ணும்.
ஓகே.
அப்படியே போனீங்கன்னா ECRையும் நம்ம மீட் பண்ண முடியும்.
ஓகே.
இந்த ரோட்ல இருந்து ECR, OMR plus GST அக்சசபிலிட்டியும் இருக்குது. அப்போ மூணுமே அக்சசபிளான ஒரு லொக்கேஷன் இந்த Kayarambedu junction.
ஆமாம். ம்.
அங்கேருந்து நம்ம வந்து ஒரு 400 மீட்டர்ஸில் நம்ம சுற்றியும் வீடுகளோட சைட்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஓ.
இப்போயே ரெடி டு ஆக்குப்பை பண்ணுற மாதிரி அப்படிப்பட்ட சைட் இந்த ஏரியாவில் இல்லை.
ஓகே.
நம்ம தான் இங்கே வந்து நுழைவு வாயிலாகவே இருக்கும். இப்போதைக்கு சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சைட்டு நம்மளது தான் இருக்கும்.
ஓகே.
இது தாண்டி தான் நம்ம வந்து கண்டிப்பாக நெல்லிக்குப்பம் ரீஜியனில் போனீங்கன்னா தான் அடுத்த லேஅவுட்டே வரும்.
ஓகே. இதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த லே அவுட்ஸ்லாம் வரும். ஓகே. ம்.
நம்ம காயரம்பேடு அவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸையும் சுற்றி உள்ள ஒரு ஏரியாவில் நம்ம வந்து சைட் ப்ரொமோட் பண்ணுவோம்.
ம். ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா.
ரெசிடென்சியல் ஏரியா நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்,
ஆமாம். இப்போ நம்ம வர்ற வழி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வர்ற மெயின் ரோடு எல்லாமே வந்து நீங்கள் தேடுற எல்லா கடையுமே இருக்குங்க. பெரிய பெரிய ஷோரூம்லேருந்து சின்ன சின்ன கடையிலேருந்து எல்லா விதமான கடையுமே நீங்கள் ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரியான அந்த Kayarambedu ரோடு, அதுலேயே நிறைய கடை இருக்குது.
அங்கேயே ஃபுல்லாக கடை இருக்கும்.
அந்த ஜங்ஷன்லேருந்து வெறும் 400 மீட்டர்ஸில் இந்த சைட்டு.
கண்டிப்பாக 400 மீட்டரில் தான் நம்ம சைட் இருக்குது.
ஓகே, உங்கள் இடத்த தாண்டி தான் அடுத்த இடத்தையே பார்க்க போகணும்.
கண்டிப்பாக
குடுவாஞ்சேரினா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம இடம் தான்.
நம்ம இடத்துக்கு தான் வரும்.
Super bro. குடுவாஞ்சேரியில் இல்லாத டெவலப்மெண்ட்ஸே இல்லைன்னு சொல்லலாம். எக்கச்சக்கமான பிராண்டட் ஷோரூம்ஸ்லேருந்து எல்லாமே வந்தாச்சு.
எல்லாமே வந்து சென்னை சிட்டிக்குள்ளே ஒரு அண்ணா நகரில் என்னென்னலாம் இருக்குமோ எல்லாமே இங்கேயும் வந்துருச்சு.
ம். குடுவாஞ்சேரியிலே வந்தாச்சு.
அதை ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம வந்து சைட்லேருந்து ரீச் பண்ணிட முடியும்.
ஓகே.
எல்லா பெனிஃபிட்ஸையும் நம்மளும் வந்து அனுபவிக்க முடியும்.
ஓகே.
அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து புக் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகே.
எல்லா பிராண்டட் ஷோரூம்லேருந்து, அவுட்லெட்ஸ்லேருந்து, எல்லா ரெஸ்டாரண்ட்ஸ்லேருந்து, ஃபுட் ஸ்ட்ரீட்லேருந்து எல்லாமே வந்து அண்ணா நகரில் என்னென்னலாம் இருக்கோ அதே அளவுக்கு நம்ம GST ரோட்லையும் வந்துருச்சு.
ம். ம்.
அதுவும் கூடுவாஞ்சேரியில் தான் சுற்றி இருக்குது.
ஓகே.
அது வந்து 5 நிமிஷத்தில் நம்ம ரீச் பண்ண முடியும்.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி இன்றைக்கி அண்ணா நகரில் ஒரு பிளாட் வாங்கணும்னா ஜஸ்ட் இருக்காது, இருந்தாலும் நீங்கள் வாங்கணும்னா அது க்ரோர்ஸுக்கு மேலே போகும்,
ம். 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 <laughs> ஓகே. அண்ணா நகரில் இடம் வாங்கணும்னு நினச்சாலும் இப்போ வாங்க முடியாது.
வாங்க முடியாது, கோடியில் போயிடும்.
அப்படி வாங்கணுன்னாலும் கோடியில் போயிடும். ஓகே.
அப்படிங்கும்போது அதில் 3ல் ஒரு பங்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலே நம்ம இங்கே இடம் வாங்க முடியும்.
ஓகே.
அதே அம்யூனிட்டிஸை அந்த அவுட்லெட்ஸைலாம் நம்ம இங்கே வந்து அனுபவிக்க முடியும்.
ஆ. அதே அந்த life style.
அந்த லைஃப் ஸ்டைலை இங்கே வந்து நம்ம வந்து பார்க்க முடியும்.
ஓகே.
அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏரியா தான் நம்ம இப்போ கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்கமிங் டெவலப்மெண்ட்ஸ் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது ப்ரோ.
ஓகே. ம்.
எல்லா சிப்காட்டையுமே ஈஸியாக ரீச் பண்ணக்கூடிய ஒரு லொக்கேஷன் தான் இது. எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த மறைமலை நகராக இருக்கட்டும், ஒரகடமாக இருக்கட்டும், அந்த மாதிரி சிப்காட்ஸ் எல்லாமே automobile, automotive, electronics, Mahindra world city எல்லா சிப்காட்ஸையுமே ஈஸியாக ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸில் வந்து ரீச் பண்ண முடியும்.
ம். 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 ஓகே.
இன்னொன்று OMR, ECR, GST கனெக்டிவிட்டியும் இங்கே இருக்குது.
ஆமாம், அதான் அந்த இது சொன்னீங்க, திருப்பூர் கனெக்ஷன், இந்த ரோடு.
ஆமாம், இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நேராக போய் திருப்போரூர்லேருந்து OMR ECRஐ கனெக்ட் பண்ணும்.
இந்த ஆ. ஆ. ஓகே.
இங்கே வந்து நம்ம ஜிஎஸ்டியை கனெக்ட் பண்ணோம்.
ஓகே.
இப்போ அந்த ஜங்ஷனில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம்.
ஓகே. அப்போ இங்கேருந்து நம்ம OMR ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும், ஜிஎஸ்டி ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும்.
ஈஸியாக. அது போக முக்கியமான கவர்மெண்ட் ப்ராஜெக்டான பொட்டானிக்கல் கார்டன் அது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸில் வரப்போகுது.
இங்கேருந்து 10 நிமிஷத்தில் போய்.
10 நிமிஷத்தில் டுவர்ட்ஸ் நெல்லிக்குப்பம் ரோட்டில் வரப்போகுது.
ஓகே,
நம்ம சத்யசாய் மெடிக்கல் காலேஜுக்கு பேக் சைடு அங்கே தான் வரப்போகுது.
இங்கே வரப்போகுது.
நெல்லிக்குப்பம் ரோட்லேயே வரப்போகுது உங்களுக்கு, இந்த ரோட்லேயே.
டிரான்ஸ்போர்ட்டு எந்த அளவுக்கு ப்ரோ இருக்கும்? இப்போ நம்ம இந்த சைட்டுக்கு வரணும்னா எப்படியெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ம்.
ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம நியர்பை ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
ஓகே.
ஜஸ்ட்டு 5 மினிட்ஸில் ரீச் ஆகிட முடியும்.
ஓகே.
அது போக கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட், அதுதான் மெயினான பஸ் ஸ்டாண்டு.
ம்.
அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்தில் ஆக்சஸ் பண்ணணும். இது போக மெட்ரோ கனெக்டிவிட்டியும் நமக்கு அப்கமிங்கில் இருக்குது.
ஓகே.
கிளாம்பாக்கம் வர வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னும் கூட போகணும்னு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இப்போதைக்கு இருக்கிற வரை கிளாம்பாக்கம் வர வரும்.
ம்.
அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லாத்தையுமே எல்லா ரோட் டிரான்ஸ்போர்ட், ரயில்வே எல்லாத்தையும் அக்சசபிள் பண்ணுற ஒரு லொக்கேஷனில் தான் நம்ம வந்து இங்கே பிளாட்டை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். ஓகே. ஓகே. ட்ரெயினையும் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம், மெட்ரோவும் ஃபியூச்சரில் வரப்போது அதையும் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம்.
பஸ்ஸுங்க
பஸ் டிரான்ஸ்போர்ட்டை பற்றி சொல்லவே தேவையில்ல, எக்கச்சக்கமான பஸ்ஸு, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு இங்கே இருக்குது.
எல்லாமே நம்ம
அப்படிங்கும் போது உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் பற்றி எந்த ப்ராப்ளமே இல்லை.
கண்டிப்பாக.
Okay bro.
இப்போ நம்ம சைட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சுற்றி ஒரு 5000 வீடுகளுக்கு மத்தியில் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு நடுவில் தான் நம்ம இந்த சைட்டை வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதுவும் எப்படின்னா 30 ஃபீட் ஒயிட் பிளாக் டாப் ரோடோட ஒரு சுற்றி ஒரு காம்பவுண்ட் வால் ஃபென்சிங்கோட ஒரு பெரிய கேட்டட் என்ட்ரன்ஸோட ப்ளஸ் சோலார் ஸ்ட்ரீட் லேம்போட நம்ம வந்து இதை வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ம். ம்.
உடனடியாக வீடு கட்டுறதுக்கு ஏற்ற EB கனெக்ஷனும் நம்ம இழுத்துருக்கோம்.
ஓகே.
நல்ல சுத்தமான ஒரு தண்ணி 35 ஃபீட்டில் ஒரு சுத்தமான நல்ல போர்ட்டபிள் கிரவுண்ட் வாட்டர் நமக்கு கிடைக்குது.
ஓகே ப்ரோ, இப்போ சைட்டுக்குள்ளே இருக்கிற அம்யூனிட்டிஸ் பற்றி சொல்லிட்டீங்க. இப்போ இடம் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ. என்னென்ன ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்லாம் பக்கத்தில் இருக்குது?
கூடுவாஞ்சேரிங்கிறது ஒரு எஜுகேஷ்னல் ஹப்பாவுமே இருக்குது ப்ரோ.
ஓகே.
இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா நமக்கு SRM global school இருக்குது.
ம்.
ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகிட முடியும். வேலம்மாள் வித்யாசிரம் ஒரு 3 மினிட்ஸில் ரீச் ஆகிட முடியும்.
ம்.
அது போக government school, Nandivaram Guduvanchery government ஸ்கூலாக இருக்கட்டும், அது ஒரு 5 மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகிடும்.
ஓகே.
காலேஜ்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் வந்து ஒரு 10 மினிட்ஸில் வந்து ரீச் ஆகிட முடியும் Medical college.
ம். SRM medical college. Okay
அது போக சத்யசாய் மெடிக்கல் காலேஜுக்கும் ஒரு 10 மினிட்ஸில் வந்து ரீச் ஆகிட முடியும்.
okay.
அது போக நம்ம Crescent University, PS Abdul Rahman University, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகிட முடியும்.
Ah. Okay ஓகே.
அது போக ஆர்ட்ஸ் காலேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்போலோ ஆர்ட்ஸ் காலேஜ் வந்து இங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸில் வந்து ரீச் ஆகிட முடியும்.
ஹாஸ்பிட்டல் என்னென்னலாம் இருக்குது ப்ரோ? எமர்ஜென்சிக்கெல்லாம் இப்போ போகணும், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கா, இல்லை கிளினிக்ஸ் என்ன இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ ஹாஸ்பிட்டல்ஸ்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் குளோபல் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ஓகே.
மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா குளோபல் ஹாஸ்பிட்டல் உலகத்தரம் வாய்ந்த ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்குது.
ம். ஓகே
அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே ஒரு 8 மினிட்ஸில் வந்து ரீச் பண்ண முடியும். அது போக பார்த்தீங்கன்னா ஜிவி ஹாஸ்பிட்டல் இருக்குது, கிரசன்ட் இருக்குது, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸும் இருக்குது.
okay
சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலும் இருக்குது.
ஓகே. So
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து ரீச் பண்ணிட முடியும்.
ஓகே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு பஞ்சமே இல்லை.
கண்டிப்பாக.
இப்போ என்டர்டைன்மெண்ட்டு அந்த மாதிரிலாம் இங்கே பக்கத்தில் என்ன இருக்குது? ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் இருக்கிற ஒண்டர்லா, அது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸில் ரீச் ஆகிட முடியும். அது போக நமக்கு வந்து ஜூ, அறிஞர் அண்ணா ஜுவாலஜிக்கல் பார்க் வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் தான் இருக்குது.
ம் ம். ஆ. இங்கே நம்ம ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு எவ்வளோ ப்ரோ கொடுக்குறோம்?
இவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுத்து நம்ம வந்து இங்கே எவ்வளோ ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3750 தான்.
ம். 3750. ஓகே.
எல்லாமே அக்சசிபிளான ஒரு லொக்கேஷனில், எல்லாமே பிராண்டட் அவுட்லெட்ஸ், ஈட்டரிஸ் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது.
ம். இந்த ப்ரைஸ் வந்து இதை தாண்டி போனால்
தாண்டி போனாலே 3.8க்கு கொடுத்துட்ருக்காங்க.
இதை விட அதிகமாக தான் இருக்குது.
ஆமாம், நான் சொல்கிறேன்
குடுவாஞ்சேரியோட அடுத்த இதுதான் குடுவாஞ்சேரியோட என்ட்ரன்ஸ்னு சொல்லலாம்.
என்ட்ரன்ஸ்னே சொல்லலாம்,
ஓகே. இப்போ இங்கே வந்து வெறும் 3750.
கொடுத்துட்ருக்கோம்.
Okay bro. Initial amount எவ்வளோ இருந்தால் இடம் வாங்கலாம்?
ஒரு 5 லட்சம் உங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து இடம் வாங்கிடலாம்.
ம். இடம் வாங்கிடலாம்.
கண்டிப்பாக
ஓகே. ஒரு இனிஷியல் அமௌண்ட் வந்து நம்ம கையில் ஒரு 5 லட்ச ரூபா வச்சுருந்தோம்னா இங்கே ஒரு இடம் வாங்கிடலாம்.
கண்டிப்பாக.
Okay bro. Okay. ஒரு பிளாட் வந்து மொத்த ரேட் என்ன ப்ரோ வரும்?
700 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நான் சொல்கிறேன், ஒரு 28 லட்சம் இருந்தால் உங்களால் வந்து நீங்கள் வந்து பிளாட்டை வந்து அஃபோர்ட் பண்ணிக்க முடியும்.
ஆ ஆ. இப்போ 28 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா சென்னை குடுவாஞ்சேரியில் ஒரு இடம் வாங்கிடலாம்.
கண்டிப்பாக 80% வந்து நம்ம வந்து பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
80% வரைக்கும்.
80% எல்லா நேஷ்னல் பேங்க்ஸுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ம்
ஃபிக்ஸேஷனும் பண்ணியாச்சு, எல்லாமே டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவலோட நம்ம பிளாட் வந்து ரெடியாக இருக்குது.
ம். ஓகே ப்ரோ. நம்ம எப்படி இப்போ சைட் விசிட்லாம் அரேஞ்ச் பண்ணுறோமா?
கண்டிப்பாக ஃப்ரீ சைட் விசிட் நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம்.
இப்போ ஃபேமிலியாக வந்தாங்கன்னா போதும்,
ஃபேமிலியாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு கேப் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்து நம்ம ஃப்ரீ சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணுறோம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றீங்க. ஓகே. அப்போ ஃப்ரீயாகவே வந்து சைட்டை பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச பிளாட் வந்து புக் பண்ணிக்கலாம்.
புக் பண்ணிட்டு போயிடலாம்.
Okay bro, super. Friends, video பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா குடுவாஞ்சேரி லொக்கேஷனில், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா குடுவாஞ்சேரியோட ஹாட்ஸ்பாட்டான Kayarambedu Junction பக்கத்துலேயே ஒரு சூப்பரான ஒரு லே அவுட் தான் இன்னைக்கு நம்ம இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இவங்க ஃப்ரீயாகவே சைட் விசிட்டுமே அரேஞ்ச் பண்ணுறாங்க.
நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தான் லான்ச்சு. இதுக்கு முன்னாடியே வந்து ப்ரீ லான்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளாட்ஸ் வந்து புக் ஆகிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் பிளாட்ஸ் தான் இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வந்து உங்களோட பிளாட்ஸ் வந்து நீங்கள் கிராப் பண்ணிக்கலாம். ஸோ நேரில் வந்து பாருங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye. Okay bro, thank you.
Okay bro, thank you.